உங்க வீட்டில் ஒரு ஃப்ரிட்ஜ் இருக்கு, ஒரு டிவி இருக்கு அப்படின்னு எழுபது பர்சன்ட் ஆஃப் the மனிதர்களை விட நீங்க பணக்காரங்களா இருக்கீங்க உலகத்துல. நம்ம பார்க்கறது வந்து ஒரு மிடில் கிளாஸ் இதை தான் பார்த்துட்டு இருக்கோம். எழுபது பர்சன்ட் ஆஃப் the மனிதர்கள் வீட்டுல இன்னைக்கும் டிவியும் ஃப்ரிட்ஜும் இல்லை. நம்ம எல்லாம் மிச்சம் முப்பது பர்சன்ட்ல தான் இருக்கோம் அப்படிங்கிறாங்க.
எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குது, இது உங்க மூலமா தீர்த்துக்கிறேன்.
ம்.
இந்த நிறைய பேர் படம் எடுத்துட்டு ஃபெஸ்டிவலுக்கு அனுப்புறேன் ஃபெஸ்டிவலுக்கு அனுப்புறேன்றாங்க. இந்த ஃபெஸ்டிவலுக்கு அனுப்புறதுனால இவங்க பண்ண இன்வெஸ்ட்மெண்ட்ல ஏதாவது கரெக்ஷன் ஆகுமா?
இல்ல, அது ஆகாது.
ம்.
இப்போ
இது ஏன் நான் எனக்கு ஆகாதுன்னு நிறைய தெரியும்.
ஆமா,
ஆனா இதை நம்பி ஒரு கும்பல் வந்து இந்த ஃபெஸ்டிவல் படம் பண்றதுக்காக இன்வெஸ்ட்
இல்ல இல்ல அதெல்லாம் சத்தியமா ஒரு பைசா கூட திருப்பி வராது. ஆஹ் ஒரு சில ஃபெஸ்டிவல்ஸ் வந்து டிஸ்ட்ரிபியூஷனுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, போஸ்ட் ப்ரொடக்ஷனுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அதாவது ஆம், ஆஹ் ஒரு சில ஃபெஸ்டிவல்ஸ் வந்து ஆஹ் அந்த ஊர் ஈரோப்ல டிஸ்ட்ரிபியூஷன் அது மாதிரிலாம் ஹெல்ப் பண்ணுவாங்க. பட் it's very நெக்லிஜிபிள்னு வச்சுக்கோங்க.
ம்
ஃபெஸ்டிவல்ஸ் வந்து இப்போ நான் வந்து இப்போ அட்லாண்டா இன்டர்நேஷனல் சில்ட்ரன் ஃபெஸ்டிவல் நான் வந்து எல்லாருமே லாரல் லீவ்ஸ் போடுறாங்க. அதுல என்ன ஃபெஸ்டிவல்ங்கிறது வந்து யாருமே பார்க்கறது இல்லை.
ஆமா.
அதுவும் நூத்தி இருபது நூத்தம்பது லாரல் லீவ்ஸ்லாம் போடுறாங்க. ஆனா நான் வந்து
ஏங்க விருகம்பாக்கம் ஃபெஸ்டிவல்லாம் இருக்குங்க,
ஆமா, என்னை பொறுத்த வரைக்கும் Atlanta International Children Film Festival அப்படிங்கிறது நான் எப்படி பார்ப்பேன்னா ஒன்பது வருஷமா நடந்துட்டு இருக்கு. ஆமா, சில்ட்ரனுக்காக மட்டுமே பண்றாங்க.
சில்ட்ரன்ஸ்க்காக மட்டுமே நடக்கிறது.
ஒன்பது வருஷமா நடந்துட்டு இருக்கு. Okay, this is a good festival, submit பண்ணோம். அதுல பெஸ்ட் ஃபிலிம் வின் பண்ணோம். கிட்டத்தட்ட பத்தாயிரம் அமெரிக்க குழந்தைகள் வந்து அந்த படத்தை பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்போ இந்த ஸ்கூல்ஸுக்கெல்லாம் எடுத்து போறாங்க அந்த ஃபெஸ்டிவலே.
ம் ஓகே,
அது கவர்மெண்ட்டே பண்ணுது. நான் வந்து அப்புறம் கொரியால International Companion Animals Film Festival, அது ஆறாவது வருஷம் நடக்குது. நான் எப்பொழுதுமே எவ்வளவு வருடங்கள் நடக்குது, எவ்வளவு படங்கள் வருது, எவ்வளவு படங்கள் அவங்க போடுறாங்க, எவ்வளவு ஆடியன்ஸ் வராங்க, இதெல்லாம் தான் இம்பார்ட்டன்ட். அண்ட் ஃபெஸ்டிவல்ஸ்னால உங்களுக்கு கண்டிப்பா பணம் வராது. ஆனா
recognition that makes to sell the film.
Recognition, நீங்க அது போய் அட்டன் பண்ணீங்கன்னா உங்களுடைய கான்ஃபிடன்ஸ் லெவல் கண்டிப்பா, நல்ல ஃபெஸ்டிவல்ஸ் போய் அட்டன் பண்ணீங்கன்னா உங்களுடைய கான்ஃபிடன்ஸ் லெவல் அதிகமாகும். ஏன்னா உங்களை மாதிரியே நல்ல படங்கள் பண்ணிட்டு உங்களை மாதிரியே நிறைய பேர் நிறைய சேலஞ்சஸோட ஜெயிச்சும் ஜெயிக்காமலும் அங்க வந்திருப்பாங்க. ஜெயிச்சவங்க பார்க்கும்பொழுது அடடா ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னு உங்களுக்கு சந்தோஷம் வரும். ஜெயிச்சிருவோம் அப்படிங்கிற நம்பிக்கையில வந்தவங்களை பார்த்து நீங்களும் நம்மளும் ஜெயிச்சிருவோம்னு ஒரு நம்பிக்கை வரும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஆமா, ஒரு ஹோப்.
மொத்தமாக ஒரு ஹோப் இருக்கிற இடம்.
நீங்க வந்து அண்ணாந்து பார்த்த, for example Shanghai International Film Festival பார்த்துட்டு எனக்கு டேனி பாயில பார்க்கணும்னு ரொம்ப ஆசை. ஏன்னா ஸ்லம் டாக் வந்திருக்கு, அவர் அவரை எப்படியாவது பார்த்துட்டா நமக்கு வந்து ஒரு ஒரு அது நமக்கு ப்ரொமோஷனுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஆனா நானும் தேடி தேடி பார்க்குறேன், எல்லாரும் ஒரே ஹோட்டல்ல தான் தங்கியிருக்கோம், அவரை பார்க்கவே முடியல. ஆப்வியஸ்லி அவர் ஹீஸ் ஹியூஜ் டிமாண்ட் வேற. அப்போ அங்கெல்லாம் தான் உங்களுக்கு இயக்குநர்களுக்கான ஒரு மரியாதை வேற தெரியும்.
வேல்யூ.
இயக்குநர்களை செலிப்ரேட் பண்ணுவாங்க ஃபெஸ்டிவல்ஸ். ஸோ என்னடா அதுன்னு சொல்லிட்டு அப்புறம் கடைசியில அவார்ட் கொடுக்குற செரிமனி பொழுது எல்லாரும் ஒரு ரூம்ல இருக்காங்க. சரி வந்ததுக்கு டேனி பாயில் கூட பார்க்க முடியல அப்படின்னு சொன்னா, ஆனா அஞ்சு ஸ்கிரீனிங் போச்சு. ஷாங்காய் இன்டர்நேஷனல் ஃபெஸ்டிவல் அச்சமுண்டு அச்சமுண்டு ஒவ்வொரு ஸ்கிரீனிங்கும் பிளாக்ல வித்தாங்க டிக்கெட். அங்க நம்மளோட பைத்தியக்காரங்களா இருக்காங்க சினிமாவில். ஆனா அந்த படத்துக்கு வேற டைட்டில் வேற மாத்திட்டாங்க அவங்க. வீட்டுக்குள் புகுந்த ஓனாய் அப்படிதான் அதோடைய அதனுடைய அர்த்தம் சைனீஸ்ல.
ம். ஓ!
அந்த அச்சமுண்டு அச்சமுண்டுக்கு வீட்டுக்குள் புகுந்த ஓனாய் அப்படின்னு தான் அதுக்கு டைட்டில். ஸோ அது எனக்கே வந்து கொடுக்குறான்.
சைனீஸ்ல.
ஆமா, சைனீஸ்ல எனக்கே வந்து டிக்கெட் கொடுக்குறான். என்ன படம் போய் பாரு உள்ள செம படம் அப்படின்னு. நான் தான் ஏன் டேரக்டர் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு புரிய வச்சு நான் உள்ள போறேன்.
ம்.
அப்படி என்ஜாய் பண்றாங்க. அந்த மாதிரி அந்த அவார்ட் செரிமனி பொழுது நாங்கள் வந்து திடீர்னு இப்படி திரும்பி கையில ஒரு ட்ரிங்கோட இப்படி திரும்ப பார்த்தா டேனி பாயில் என் பக்கத்துல நிற்கிறாரு. பக்கத்துல எனக்கு ஒரே ஆச்சரியம், முன்னாடி சின்ன ரூம்ல நம்ம இருக்கோம், டேனி பாயில் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த டேனி பாயில் உடனே பேச ஆரம்பிக்கிறேன். அவர் உடனே ரெட் கேமரா பத்தி கேட்கறாரு. ஏன்னா ரெட் கேமரால அப்பதான் பண்ணி எப்படி இருந்தது அந்த கேமரா எல்லாம் பேசுறாரு. ஒரே ஒரு போட்டோ எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டோ எடுத்துக்கிறோம். போட்டோ வருது. பாத்தீங்கன்னா அதுதான் இங்க பெரிய நியூஸாவே வருது. அண்ட் ஆல்சோ நீங்க உங்க ஃபிலிம் ஃபெஸ்டிவல்ல வந்து நீங்க நீங்க அண்ணாந்து பாக்குற நிறைய பேரை வந்து ரொம்ப அருகாமையில பாக்குறதுக்கான வாய்ப்பு வரும். அவங்க வந்து ரொம்ப அழகா பேசுவாங்க. ஏன்னா மணிரத்னம் சார் வந்து நான் கோவா ஃபிலிம் ஃபெஸ்டிவல்ல அச்சமுண்டு அச்சமுண்டு ஸ்க்ரீன் ஆக போகுது. அவர் வந்து அங்க ஏதோ மாஸ்டர் கிளாஸ் ஏதோ எடுக்க வந்திருக்காரு கோவா ஃபிலிம் ஃபெஸ்டிவல்ல. அவர் தனியா இருந்தாரு. நான் வந்து சுஹாசினி மேம் வந்து படத்தை பார்த்து ஆல்ரெடி ஒரு பியூட்டிஃபுல் ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. And she has told me also once, நான் வந்து மணி சார்கிட்ட வந்து டயலாக்ஸ்லாம் சூப்பராக இருந்தது படத்துல நான் சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நான் போயிட்டு நானே செல்ஃப் இன்ட்ரோடியூஸ் பண்ணிக்கிறேன் அவர்கிட்ட, மணிரத்னம் சார்கிட்ட. என்ன இன்னைக்கு கூட நம்ம வந்து குழந்தைகள் படம்னு கண்டிப்பா அஞ்சலியோட first half is great example for kids film இல்லையா? ஸோ அவர்கிட்ட போய் நான் பார்க்குறேன், அவர் தனியாக இருக்காரு, போய் பேசுகிறேன். ஹாய் அப்படிலாம் சொல்லிட்டு ரொம்ப மெதுவாக பேசுறாரு. சொல்கிறேன், அச்சமுண்டு அச்சமுண்டு படத்தோட டைரக்டர் நான். ஆ ஆ கேள்விப்பட்டேன்னா அப்படிங்கிறாரு. சந்தோஷமா இருக்கு. அப்ப நான் நம்ம ஒரு புலம்ப ஆரம்பிக்கிறோம். அவர்லாம் அந்த புலம்புல கேட்டு நம்மளை வந்து அவரும் திருப்பி புலம்புவார்னு எனக்கு ஒரு சின்ன ஒரு நப்பாசை. அதாவது அப்போ அதாவது இது மாதிரி எவ்வளவு கஷ்டப்பட்டு ஒரு படம் பண்றோம் பாருங்க அப்படின்னு நான் பேசினா, அவர் ஒண்ணு அவர் எவ்வளவு கஷ்டப்பட்டு எல்லாம் படம் பண்ணாரு அப்படின்லாம் என்ன அப்படின்னு நினைச்சிட்டு நான் சொல்றேன் அவர்கிட்ட. அவர் வந்து சிரிச்சுக்கிட்டே வந்து எவ்வளவு படம் பண்ணியிருக்க நீ அப்படின்னு கேட்டேன். இதான் என்னோட ஃபர்ஸ்ட் படம் அப்படின்னு. எவ்வளோ என்னென்ன இடத்துலலாம் போயிட்டு வந்திருக்கேன், நான் ஒரு ரெண்டு மூணு கண்ட்ரி சொல்றேன். இந்த கண்ட்ரியில் செலக்ட் ஆச்சு, அங்கே போனேன் அங்கே போனேன். ஒரே ஒரு படம் இப்போ உலகத்தில் ஒரு மூணு நாலு கண்ட்ரியை விசிட் பண்ணிட்டேன். இப்போ கோவா ஃபிலிம் ஃபெஸ்டிவல் வரைக்கும் வந்துட்டேன். இப்போ நம்ம ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கோம். இவ்வளோ விஷயங்கள் உனக்கு ஒரு படத்தில் நடந்திருக்கு. என் நான் ஒரு படம் பண்ணியிருக்கேன்னு மக்களுக்கு வெளியில தெரியறதுக்கே நாலு படம் ஆயிடுச்சு.
<laughs>
நான் தான் ஒரு டைரக்டர் அப்படின்னு நான் ஒரு படம் பண்ணியிருக்கேன் அப்படின்னு மக்களுக்கு தெரியறதுக்கே நாலாவது படத்துல தான் தே நோட்டீஸ்டு, உன்னோட ஒரு படத்துல உனக்கு இவ்வளோ நடந்திருக்கு, ஸோ don't complain அப்படின்னாரு
<laughs>
அப்படின்னாரு. அப்பதான் எனக்கு புரிஞ்சுது, கரெக்ட் தான் இல்லை, நம்ம என்ன ஒரே ஒரு படம் பண்ணிருக்கோம்.
இல்ல இப்ப என்னன்னா நம்ம நண் ஒரு நண்பர்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது சொன்னாரு, அ
ம்
சக்சஸ், ஒரு மனிதன் தன்னை சக்சஸாக எப்போ உணர்றான்றது விஷயம். அவன் அவனுக்கு பிடிச்ச வேலையில அவனுக்கு எது பிடிக்குமோ அது அதை வந்து சந்தோஷமா செய்யறதுக்கான ஒரு ஃபெசிலிட்டி இருக்கிறதே சக்சஸ்ஃபுல்னு நினைக்கிறவன் தான் சக்சஸ்.
கண்டிப்பா.
இல்லை மானிட்டரி சக்சஸ் தான் முக்கியம்னா பட் that differs இல்லையா?
இல்ல, மானிட்டரி சக்சஸ்க்கு வந்து முடிவே கிடையாது தலைவா. அதான் சொல்லுவாங்க, எனக்கு இது நான் வேற விதமா சொல்லணும்னா, ஸ்பிரிச்சுவலா சொல்லணும்னா, இருக்கிறதுலயே சிறந்த விஷயம் வந்து என்னன்னா அன்னதானம் தான் அப்படிம்பாங்க. ஏன்னா அன்னதானத்துல மட்டும்தான் சாப்பிட்டு போதும்னு சொல்லுவாங்க. மற்ற எல்லாத்துலயும் நீங்க பணம் கொடுத்தாலும் வேணும் வேணும்னு தான் தோணும், வைரம் கொடுத்தாலும் வேணும்னு தான். மானிட்டரி சக்சஸ் இம்பார்ட்டன்ட் இல்லைன்னு சொல்ல வரல, கண்டிப்பா இம்பார்ட்டன்ட். செல்ஃப் சஸ்டைனிங்கா இருக்கிற அளவுக்கு இம்பார்ட்டன்ட்.
ஆமாம்,
நீங்க உங்களுடைய படங்களை தயாரிக்கிறதுக்கும் உங்களுடைய வாழ்க்கையை நடத்துறதுக்கும், என்னை பொறுத்த வரைக்கும் உங்க வீட்டுல ஒரு ஃப்ரிட்ஜ் இருக்கு, ஒரு டிவி இருக்கு அப்படின்னு எழுபது பர்சன்ட் ஆஃப் the மனிதர்களை விட நீங்க பணக்காரங்களா இருக்கீங்க உலகத்துல. நம்ம பாக்குறது வந்து ஒரு மிடில் கிளாஸ் இதை தான் பார்த்துட்டு இருக்கோம். எழுபது பர்சன்ட் ஆஃப் the மனிதர்கள் வீட்டுல இன்னைக்கும் டிவியும் ஃப்ரிட்ஜும் இல்லை. நம்ம எல்லாம் மிச்சம் முப்பது பர்சன்ட்ல தான் இருக்கோம் அப்படிங்கிறாங்க. அப்படிங்கிற பட்சத்துல so there is no end for this. இப்போ நான் வந்து கிரியேட்டிவ்லி ஃபர்ஸ்ட் ஹாப்பியா இருக்கணும். ஏன்னா at end of creative industry. And நீங்க உங்க படத்தை உங்க படத்தை பத்தி யாராவது ஒருத்தவங்க பேசும்பொழுதோ இல்லாட்டி நீங்க அந்த படத்தை பத்தி பேசும்பொழுதோ மற்றவங்க வந்து ஒரு ரியாக்ஷன் ஒன்று கொடுப்பாங்க. அது it can be even a commercial film. அந்த ரியாக்ஷன் வந்து உங்களுக்கு அந்த டயத்துல உங்களுக்கு மகிழ்ச்சியை தரணும். அதெல்லாம் இல்லைன்னா அப்புறம் என்ன சக்சஸ்? நீ இப்போ நீங்க வந்து ஒரு பயங்கரமான மசாலா படம் ஊரே ஊரே திட்டி தீர்த்துருக்கு, நீங்க வந்து ஒரு பென்ஸ் கார்லேயே போனா கூட அது வந்து உங்களுக்கு it's not going to give you the happiness.
பென்ஸ்காரன் இருக்கான்.
ஆமா, அதையும் அதுலயும் டிஃபர் ஆகிறவங்க இருக்காங்க. அதாவது வந்து ரிச்ல வந்து சந்தோஷம் இல்லைன்னு சொல்றீங்க, பணக்காரங்களா இருக்கிறதுல சந்தோஷம் இல்லைன்னு சொல்றீங்க. நான் அழ- அ- அழறதுக்கு ரெடியா இருக்கேன், ஆனா ஒரு பென்ஸ் காருக்குள்ளார அழறதுன்னா நான் அழறதுக்கு கூட ரெடியா இருக்கேன் அப்படின்னு பணத்தோட இம்பார்ட்டன்ஸை சொல்றவங்களும் இருக்காங்க. ஆனா நான் சொல்றேன், I have been to America, I have work in I T industry. உங்களுக்கு மன நிம்மதி, அது மன அமைதி தர்றதுதான் பெரிய சக்சஸ். அது வந்து நீங்க சொல்ற மாதிரி நம்மள ஆண்டவன் இதெல்லாம் பண்ண விட்டுருக்கான்ல.
நாங்கள் ஜாலியாக இருக்கும், எப்போ பார்த்தாலும் சினிமா பற்றி பேசின்னு இருக்கோம், நமக்கு பிடிச்ச விஷயத்த பண்ணுறோம்,
ஆமா, சினிமா பத்தி சினிமா பத்தி பேசி அஹ் ஆமா, நமக்கு பிடிச்ச விஷயத்த பண்றோம். அண்ட் நம்மளை சுத்தி இருக்கிறவங்களுக்கும் ஒரு சர்டன் டயத்துல புரிஞ்சிரும் தலைவா, இந்த சினிமா விஷயத்துல மட்டும் இவன் எங்க போனாலும் திருப்பி அங்கதான் வந்து நிப்பான் அப்படி.
அதை பற்றி தான் விடாத கருப்பு.
ஆமா, அப்படிதான். என்ன நீங்க பாத்துருக்கீங்களா, இந்த கிரியேட்டிவ் பக் இருக்கிறவங்க மட்டும் நீங்க அவங்கள எங்க வேணா விடுங்க, அவங்க திருப்பி இங்க வந்துருவாங்க.
நான் அதுக்கு பேரு அப்படிதான் வச்சிருக்கேன், விடாத கருப்புன்னு வச்சிருக்கேன்.
ஆமா, அது அது நல்லதுதான். ஏன்னா ஆஹ், எ- எங்க போனாலும் நீங்க வந்து வேற ஏதோ ஒண்ணுல பத்தி சிந்தனையில இருக்கீங்கன்னா அட்லீஸ்ட் இதுல இருக்கும்போது ஆமா, it gives you the happiness.
அட்லீஸ்ட் அதை சிந்தனையா இருக்கும்,
And நீங்களும் நானும் என்னைக்காவது ஒர்க் பண்றோம்னு நினைச்சிருக்கோமா?
ஜாலியா இருக்கும் வேலை செய்ய.
ஆமா, கமல் சார் சொல்லுவார்ல, எனக்கு வந்து எனக்கு பிடிச்ச விஷயத்தையும் பண்ண விட்டு அதுக்கு காசும் கொடுத்து அஹ், கையும் தட்டி, இது வேற எந்த இண்டஸ்ட்ரியில நடக்கும் அப்படிம்பாங்கல்ல.
ஆமா.
So we are all blessed in one way that we are in this industry. So
இப்போ இந்த படம் அப்புறம் இவங்களுக்கு வந்து பெரிய எக்ஸ்பீரியன்ஸு, அதை மறக்க முடியாத எக்ஸ்பீரியன்ஸ் அந்த படம் உங்களுக்கு.
ஆமா ஆமா, ரொம்ப சந்தோஷமான.
பட் எனக்கு வந்து இந்த படம் வந்து என்னுடைய பர்சனலாக it's it's a very nice film.
ம்
நான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து ஒரு நண்பருடைய படத்தை வந்து தியேட்டரில் பார்க்கும்போது சொன்னேன், இந்த படம் கவலையப்படாதீங்க, இங்கே யார் பேசுகிறாங்களோ பேசலையோ, இந்த படம் ஓடிடி வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு பெரிய ரீச் ஆகும்.
ம் ம்
அதே போல் இந்த படம் ஓடிடி வந்ததுக்கப்புறம் மொத்த குடும்பமாக பார்த்துட்டு பெரிய அளவுக்கு பேச போகிறாங்க.
ம் ஆமா வேண்டாம்.
Fortunately you are going to dub the film in all the South Indian language.
ஆமா, ஹிந்திலையும் பண்றோம்.
ஹிந்தியில் பண்ணீங்களா? அப்போ ஃபைன்.
ம் ஆமா,
இது பெரிய ரீச் ஆக போகுது. இந்த படம் தியேட்ரிக்கலா அடையாத கமர்ஷியல் வெற்றியை கூட இந்த படம் வந்து கொண்டு வந்து கொடுக்கும் எனக்கு நம்பிக்கை இருக்கு.
கரெக்ட். இது தேட்டரிக்கெல்லாம் நாங்க எதிர்பார்க்கவும் இல்லை. ஏன்னா நாங்க எதிர்பார்க்கவும் இல்லைன்னா ஆடியன்ஸ் மாறிட்டாங்க சங்கர், உங்களுக்கு தெரியும். ட்ரைலர் பார்த்த உடனேவே இது ஓடிடில பார்க்க வேண்டிய படம், இது வந்து தேட்டர்ல பார்க்க வேண்டிய படம். இனிமே தேட்டர்ஸ்ல சின்ன படங்கள் அப்படின்னு சொல்ற படங்களை வந்து பார்க்கறதுக்கு ஆடியன்ஸ் வருவாங்கன்னு அதுல அட்லீஸ்ட் ஒரு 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 டிஸ்ட்ரிபியூஷன்லயாவது உங்களுக்கு பெரிய ஸ்ட்ரென்த் இருக்கணும்.
ஆமா. இல்லை, என்ன ஏன்னா என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸில் இப்போ நிறைய பேர் நான் சொல்றது, சின்ன படம்னு எடுத்தாலே it should be film related with youngsters.
ஆமா,
இல்லை யங்ஸ்டர்ஸுக்கு ஆனால் படம் அவன் தான் முதல் நாள் வரான்,
ஏன்னா அவெல்லாம் முத நாள் வரா. இப்ப ஷார்ட் புட் த்ரீ மாதிரி ஒரு படங்களுக்கெல்லாம் schools schools government government tax எல்லாம் கொடுத்து சப்போர்ட் பண்ணணும், சப்சிடி இருக்கணும்.
குடும்பமாக வரணும்,
குழந்தைகள் படத்தை பண்றதுக்கு சப்சிடி கண்டிப்பா வேணும் சங்கர். நான் வந்து இந்த இன்டர்வியூ பார்க்கறது மூலமா அதுதான் நான் வேண்டுகிற விஷயம் என்னன்னா, சப்சிடி ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா ஒரு ஒரு குழந்தைகள் படம் பண்ணீங்கன்னா ஒரு ஐம்பது லட்சம் ரூபா மானியம் இருக்குன்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாம் ஓடி வருவாங்க.
கண்டிப்பாக பண்ணுவாங்க.
சென்சாரை போய் கொடுங்க, நீங்க கொடுத்து அந்த படத்துல வந்து கரெக்டா ஒரு குழந்தைகள் படம் பண்ணியிருக்கீங்கன்னு தெரியுங்க, அந்த படத்துக்கு தகுதிக்கு ஏற்றால் போல் இருபதிலிருந்து ஐம்பது வரை மானியம் வழங்கப்படும். தகுதியை நிர்ணயிக்கிறது கூட வந்து காமனா ஒரு பிலிம் மேக்கர்ஸ் மட்டும் இல்லாம பேரண்ட்ஸ் எல்லாரும் வச்சு நீங்க பண்ணீங்கன்னா எல்லாரும் பண்ணுவாங்க. ஐம்பது லட்சம் ரூபாய் இன்னைக்கு பிக் மணி.
ஆமாம்,
அண்ட் ஃபெப்சில கூட நான் ரொம்ப கேட்கறது என்னன்னா, குழந்தைகள் படம் அப்படிங்கும் பொழுது கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். அதாவது ஆயிரத்தி ஐநூறு ரூபா வாங்குறவங்க ஆயிரத்தி இரநூறுவா வாங்கிக்கலாம், ஆயிரத்தி முந்நூறுவா வாங்கிக்கலாம். அவங்கெல்லாம் சொல்லுவாங்க, இல்ல என்ன காசு பண்ணா நீங்க கொடுக்க போறீங்களா? எல்லாரும் என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா, ஒரு திரைப்படம் எடுத்தாலே அப்படி கோடி கோடியா கொட்டிட போகுது அப்படிங்கிற மாதிரி நினைச்சிட்டு இருக்காங்க. கொட்டட்டும், கொட்டினா அடுத்த தடவை நீங்க கொஸ்டின் கூட பண்ணலாம், நீங்க அது கூட பண்ணலாம். ஐம்பது லட்சம் ரூபா மானியம் வாங்கி அந்த படம் வந்து பாக்ஸ் ஆபீஸ்ல பயங்கர சக்சஸ்ன்னு ஆயிடுச்சுன்னா அந்த ஐம்பது லட்சத்தை வந்து இன்னொரு குழந்தைகள் படத்துக்கு வந்து நீங்க வந்து பண்டா கூட ஏதோ ஒண்ணு நீங்க கொண்டு வாங்க.
நீங்களே ஃபண்டாவோட போட்டு வச்சுக்கலாம்.
There are umpteen ways to encourage this kind. சொல்ல போனா குழந்தைகள் படத்துக்கு தனி அவார்ட் செக்ஷன் வந்து நேஷனல் அவார்ட்ல இருக்கிற மாதிரி ஸ்டேட் போர்ட்ல ஸ்டேட்ல இருக்காத மாதிரி குழந்தைகளுக்கு படத்துக்குன்னு தனியா இருக்கா?
ஸ்டேட்ல எப்பயா தான் கொடுக்குறாங்க, எந்த அவார்டு எது கொடுக்குறாங்கன்னு
இல்ல கொடுத்தாங்கன்னா குழந்தைகளுக்குன்னு தனி அவார்டு இருக்கா?
கொடுத்தாமே தெரியல எனக்கு தெரிஞ்சு.
இது வந்து நல்லா இருக்கும் குழந்தை நடிகர்களுக்கு. என்ன கமல் சார் இல்ல ஸ்டேட்ல கொடுக்குறாங்களா எனக்கு தெரியல.
குழந்தை நடிகர்கள்லாம் கொடுக்குறாங்க, குழந்தை
ஏன்னா I know for sure central கவர்மெண்ட்ல கொடுக்குறாங்க, நேஷனல்ல கொடுக்குறாங்க, ஸ்டேட் கவர்மெண்ட்ல கொடுக்குறாங்களான்னு தெரியல.
national award, நேஷனல் அவார்டு இல்லை, அது கலைமாமணி அவார்டு மாதிரி சின்ன குழந்தைங்க முன்னாடி செலக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்பெல்லாம் வந்து
இல்ல ஏன்னா இப்போ குழந்தைகள் ஏன் நடிக்க வரணும் இல்லையா? அவங்க வந்து என்ன நம்ம ஸ்கூல்ஸ்ட பர்மிஷன் வாங்கி நம்ம எல்லாமும் நடிக்க வர்ற குழந்தைகளையும் நம்ம வந்து just like that we can take for granted, right?
ஆமா, அவங்க ஆமா. ஆமா, நம்ம நிறைய சட்டத்திட்டங்கள்லாம் இருக்கு குழந்தைங்க நடிக்க வைக்க.
அவங்கெல்லாம் அவ்வளோ, ஆமா அவ்வளோ. அண்ட் நான் வேற வந்து எட்டு மணி நேரம் பத்து மணி நேரத்துக்கு மேலே அவங்க யூஸ் பண்ணக்கூடாதுன்னா சொல்லிட்டு நானே ஒரு செல்ஃப் கவர்ன்டாக தான் நான் இருந்தேன். அது மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணலாம். அதாவது distributors, O T T, government, audience, film makers எல்லாரும் இதுல கொஞ்சம் கொஞ்சம் எஃபர்ட் போட்டு நிறைய குழந்தைகள் படம் வரணும். என்ன எப்படி நம்மெல்லாம் சின்ன வயசுல வந்து பூந்தளிர், கோகுலம், அம்புலி மாமா, ரத்னபாலா இதெல்லாம் படிச்சுட்டு இருந்தோம். இப்ப இருக்கிற எல்லாம் இப்படிதான் இருக்காங்க.
ஆமா
அது பாத்தீங்கன்னா அண்டர் தேர்ட்டீன்ல இருக்கிற எல்லா குழந்தைகள் நைன்டி நைன் பர்சன்ட் யாராவது ஒருத்தவங்க விழறது, யாராவது ஒருத்தவங்க இன்னொருத்தவங்க மேல தெரியாம விழறது, பைக் சாயறது, கார் எங்கேயாவது மோதி இதுதான் பாக்குறாங்க. நீங்க சைக்காலஜிக்கலாவே அவங்களுக்கு அதுதான் பிடிச்சிருக்கு, அதுக்கு தான் சிரிக்கிறாங்க. யாராவது ஒருத்தவங்க உட்காரும் போது இந்த சேரை நவுத்தி விட்டா உழுறது, சிரிக்கிறது, இதுதான் நிறைய குழந்தைகளை பார்த்து சிரிச்சிட்டு இருக்கு, எப்ப பாரு சிரிச்சிட்டு இருக்கிறது. ஸோ இதெல்லாம் மாறணும்னா படிக்கிற பழக்கம் வரணும். அதெல்லாம் என்கரேஜ் பண்றதுக்கு கவர்மெண்ட்டும் கொஞ்சம் எஃபோர்ட் போடணும், பேரண்ட்ஸும் எஃபோர்ட் போடணும். முன்னாடிலாம் நம்மளெல்லாம் வந்து எதெல்லாம் எழுத சொல்லுவாங்க, ஒரு படத்தை பார்த்துட்டு வந்துட்டு ரெவ்யூலாம் எழுத சொல்லுவாங்க. காந்தி படத்தை பார்த்தியே நேத்திக்கு, காந்தி படத்தை பார்த்து நீ கற்றுக்கொண்ட மூன்று விஷயங்கள் என்ன அப்படின்னு கேட்பான்.
ஆமா, ஸ்கூல் ஸ்கூல்ல இருந்து கூட்டு போயிட்டு பார்ப்பாங்க.
ஆமா, யூனிஃபார்மோட போயிட்டு உட்காந்து பார்த்துட்டு நீங்க எழுதுவீங்க, அதை பத்தி ஏதோ ஒண்ணு எழுதுவீங்க. அந்த மாதிரிலாம் திருப்பி வரணும். ஏன்னா அதெல்லாம் தான் ஒரு நல்ல ஒரு சமூகத்தை வந்து ஷேப் பண்ணுது. கண்டிப்பா அதுக்குனாவது பண்ணணும்.
கண்டிப்பாக உங்களோட ஆசை பேராசை எல்லாமே நிறைவேறதுக்காக நானும் சேர்ந்து கடவுளை வேண்டிக்கிறேன்.
<laughs> நன்றி. அண்ட் நான் வந்து உங்கள்கிட்ட சொல்றது வந்து we are good friends.
ஸோ
And நீங்கெல்லாம் வந்து ஒரு நான் பண்ண நினைக்கிற நிறைய விஷயங்களை எழுத்து ஸ்பேஸ்ல நீங்க பண்றீங்க. அது நீங்க நீங்களும் விடக்கூடாது. ஏன்னா இப்ப மத்தவங்களுக்கெல்லாம் கூட இந்த சோ கால்டு விமர்சகர்களுக்கெல்லாம் ஏதோ ஒரு நிர்பந்தம் இருக்கு. இன்னும் இவங்க படத்தை இப்படி பேசக்கூடாது, அவங்க படத்தை அப்படி பண்ணக்கூடாது, சின்ன படங்களை பத்தி பேசக்கூடாது. ஆனா உங்களுக்கு எந்த நிர்பந்தமும் இல்லாம, ஆனா நீங்க தெரிஞ்சவங்க தெரியாதவங்க நிறைய தடவை நான் உங்கள்கிட்ட கால் பண்ணி எல்லாம் கேட்டிருக்கேன், நீங்க எந்த படத்தை பத்தி பேசுறீங்க சங்கர் அப்படின்லாம் கேட்டிருக்கேன்.
ஆமா,
அதனால நீங்கெல்லாமும் நிறைய எழுதணும். ஏன்னா நம்ம ஏதோ நினைச்சிட்டு இருக்கோம், நம்ம ஏதோ ஒரு சினிமா பண்றோம், நம்ம ஏதோ ஒன்று எழுதுறோம், இதெல்லாம் எந்த விதத்துல யார் பாக்குறாங்கன்னு எல்லாரும் கவனிச்சுட்டு தான் இருக்காங்க.
இல்ல, பார்க்க பார்க்காம இல்லை, எனக்கு அது நல்லா தெரியும் எனக்கு.
இப்போ நீ நீங்க ஷார்ட் புட் த்ரீக்காக ஒரு இன்டர்வியூ வரும்பொழுதுதான் நீங்க என்னை பத்தின ஒரு ஒரு ஃபுல் அண்டர்ஸ்டாண்டிங்ல தான் நீங்க இருக்கீங்கிறது எனக்கு இப்பதான் தெரியும். ஏன்னா நம்ம we do we don't reaffirm our belief on both of us, right?
ஆமா,
So இத மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து வரணும்னா நம்ம ஒரு எஃபர்ட் போட்டுக்கிட்டே இருக்கணும். அந்த எஃபர்ட் நீங்க வந்து இதுல போட்டுருக்கீங்க, நீங்களும் டைரக்ட் பண்ணணும். இந்த என்ன உங்களுடைய இருபத்தி நாலு மணி நேர சலனம் அந்த நாவல் எல்லாமே நான் வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணி,
விரைவில் அதுக்கான வேலைகளும் போயிட்டு இருக்கு. பட் இருந்தாலும் நான் நீங்க சொன்ன மாதிரி நானும் ப்ரொடியூசர் தெரியும்.
ஆமா இல்ல இந்த இந்த ப்ரொடியூசர் தேடுறதுங்கிறது வந்து மாறணும்னா கண்டிப்பா O T Ts have to support independent film makers like us. அதாவது பார்த்தாலே தெரியுது நம்மளாம் இண்டிபெண்டா ஏதோ ஒன்று பண்ணணும்னு நினைக்கிறோம்னு. ஒரு ஒரு ஐநூறு கோடி ரூபா பட்ஜெட் வச்சிருக்கீங்கன்னா ஒரு இரநூறு கோடி நீங்க வந்து ஒரு முந்நூறு கோடி பெரிய படங்களுக்கு வச்சீங்கன்னா, ஒரு நூத்தம்பது கோடி மிடில் படங்களுக்கு வச்சீங்கன்னா, ஒரு ஐம்பது கோடி இத மாதிரி ஒரு புது பரீட்சார்த்தமான முயற்சிகள், நல்ல முயற்சிகள், அதுல ஒன்னு ரெண்டு, அதான் நாலிலே ஒன்று ரெண்டு பலித்திடலாம் என்றாலும் மாதிரி ஒன்னு ரெண்டு போனாலும் தப்பு இல்லை.
ஒரு ஐம்பது கோடி. ஆமாமா.
ஒண்ணு ஒரு ரெண்டு படம்.
இல்லையா, ஐநூறு கோடியில வந்து மொத்தமாகவே போறதெல்லாம் இருக்குல்ல.
இப்ப ஷார்ட் த்ரீ படத்துக்கு by God's grace P V R support பண்ணிச்சு, அமேசான் பிரைம் சப்போர்ட் பண்ணிச்சு. இதுவே வந்து அவங்களே வந்து இன்னும் பணமே போட்டு கூட சப்போர்ட் பண்ணலாம்.
ஆமா.
இன்னும் அந்த மாதிரி வந்துருச்சுன்னா அப்புறம்
இல்லை வரும் கண்டிப்பா. எனக்கு நம்பிக்கை இருக்கு, இந்த படம் வந்து it will reach its heights. அதோடைய டிசர்விங் வெற்றியை வந்து ஓடிடியில் பெறும்.
கண்டிப்பா.
ஸோ உங்களுடைய அடுத்த பெரிய அனௌன்ஸ்மெண்ட்டுக்காக உங்களை சந்திக்கிறேன்.
ஆமா, அடுத்தது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெண்டு மூணு ஸ்கிரிப்ட்ஸ் வச்சிருக்கேன்.
வாழ்த்துக்கள்.
ஒரு டிசம்பருக்குள்ளார டிசைட் பண்ணிடுவேன்னு நினைக்கிறேன். And I will announce. And definitely இப்போ எங்க ஆஃபீஸ்லயே வந்து we are excited. இன்னும் ஷார்ட் புட் த்ரீக்கே ஒரு சீக்வல் பண்ணலாம்னு ஒரு ஐடியாவும் இருக்கு, ஒரு பிரான்ச்சைஸா மாத்தணுங்கிற ஐடியாவும் இருக்கு.
ம்
நான் அது கூட நான் ஒரு தடவை இது கேட்டேன், த்ரீ டியா பண்ணலாமான்னு சும்மா ஒரு ஐடியா கேட்டேன்.
ம்
அதுக்கு அவ்வளோ நெகட்டிவ் ஃபீட்பேக் வருது. என்ன த்ரீ டில காசே வராது அப்படின்னு சொல்றாங்க. இப்ப அதுதான் அது அடுத்து ரிசர்ச் பண்ணலாம்னு இருக்கேன்.
ம்
த்ரீ டின்னு நம்ம நினைக்கிறோம், த்ரீ டில ஒரு படம் குழந்தைங்க எல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணணும்னு நமக்கு தோணுது. சரி த்ரீ டில பண்ணலாமா அடுத்தது அப்படின்னு நான் யோசிக்கிறேன். உடனேவே வேண்டாம், three D will never be successful. என்ன successful? The economics is not matching the making அப்படின்னு சொல்றாங்க.
ம்
இது என்னன்னு அடுத்தது ரிசர்ச்.
இத்தனைக்கும் இப்போ வந்து த்ரீ டியோ ஃபோர் டியோ எந்த டியும் இன்னைக்கு டிஜிட்டலாக it's possible.
ம் ஆமா,
ஆனால் டிஜிட்டல் இல்லாத காலத்தில் three D my dear கிட்ட சத்தம் பார்த்து அது வந்து இன்னி வரைக்கும் record break collection.
my dear So three டில பண்ணலான்னு ஒரு ஐடியா இருக்கு. ஏதாவது ஒன்று இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணணும். அது ஒரு திடீர்னு ஒரு ஸ்பார்க் வரும். பட் ரெண்டு மூணு ஸ்கிரிப்ட்ஸ் இருக்கு, ஏதாவது ஒன்று பண்ணுவேன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக விரைவில் நீங்கள் சொன்ன மாதிரி டிசம்பருக்குள்ளே வந்து அடுத்த ப்ராஜெக்ட் ஆரம்பிப்பீங்க.
ஆமா ஆமா,
அந்த அதோடைய பூஜையில் வந்து உங்களை சந்திக்கிறேன்.
நன்றி நன்றி நன்றி.
வாழ்த்துக்கள். நிச்சயமா வந்து என்னுடைய நம்பிக்கை, நான் வந்து ஒரு படத்தை ஜட்ஜ் பண்ணால் அந்த படம் வந்து மேக்சிமம் ஜட்ஜ் பண்ணலன்னு தப்பாது.
ம் ஆமா,
இந்த படம் ஓடிடியில் is going to reach big heights.
ம் thank you thank you thank you.
அது அதை நடக்கும் பார்த்துங்க.
சங்கரர் வாயால வந்திருக்கு.
அப்போ நீங்கள் எனக்கு ஒரு ட்ரீட் தரணும் பாக்கி.
கண்டிப்பா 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 நல்ல treat.
All the best.
Thank you thank you.
Thank you.